பூவரசம் பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு செய்தியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. அழகா குளம் போட்டாச்சு. கொஞ்சம் சாணியை பிடிச்சி நடுவில் வச்சு அது மாதிரி ஒரு பூசணி பூ வச்சுட்டுனா அழகா இருக்கும். செம்பருத்தி பூ நிறைய பூத்துருக்குது அம்மா. பறிச்சு என்ன காசுட வேண்டியதுதான். சாமிக்கு கொஞ்சம் வைக்கலாம். அம்மா என்ன பண்றீங்க? எழுந்துட்டியா? வா வா, போய் பல்ல விளக்கி மூஞ்சி கழுவுனு வா. காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு ஆ படி, புக் எடுத்து படி. என்னமா படி படி படினே சொல்லி நினைப்பியாம்மா? எனக்கு படிக்கிறதுக்கு எந்த வேலையும் இல்லை, எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டேம்மா நான் நேத்தே. அப்படியா, படிக்கிறதுக்கு எந்த வேலை இல்லையா? சரி, அம்மாக்கு சட்னி அரைச்சு கொடுடியா. தேங்காய் எடுத்துன்னு வரேன், தேங்காய் பத்தி அரைச்சு அரைச்சு போட்டு ஆ தேங்காய் சட்னி அரைச்சு கொடு. அம்மா கொஞ்சோண்டு எழுத வேண்டிய வேலை மட்டும் இருக்குமா, அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன். வேலைன்னு சொன்னாதான் ஞாபகம் வரும், படிக்கணும் எழுதணும்னு. நான் சைஸ்கே போய் ஓடிடலாம். வீட்டில் சின்ன சின்ன வேலை செஞ்சா தானே எல்லா வேலையும் பழகிக்க முடியும். ஒரு சட்னி கூட அரைக்க தெரியலன்னா அப்புறம் எப்படி? காலத்துக்கு அம்மாவே செஞ்சு கொடுத்து கொடுப்பாங்க. ஆ அதெல்லாம் செஞ்சு கற்றுக்கணும்ல. இட்லி சுடுறதுக்கு, தோசை சுடுறதுக்கு, சட்னி அரைக்கிறதுக்குலாம் அதெல்லாம் அவசரத்தில் உதவியா இருக்கும்ல. சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாளுங்கம்மா இவ்வளோங்க. இந்த பெரியவ என்ன பண்றா தெரியல, என்ன தூங்கி நிக்கல. இந்த வீடு யாருன்னா வாடகை கேட்டால் உண்ணும், யாருன்னா வந்து சொல்லி வைக்கணும். சொன்னா தானே வருவாங்க. மேடையும் சொல்லி வைக்கல. வாடகை வந்துச்சுன்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு மாச செலவுக்குலாம் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
மா, நேற்று அரைச்ச மாவு உள்ளே பொங்கி ஊற்றின்னு இருக்குமா.
சிச்சோ, அதை நான் மறந்தே போயிட்டேன். வேற என்னத்துல மாத்துறதுக்கு? கொஞ்சம் கீழே ஊற்றி செடி, நிறைய மாவு ஊற்றி செடி.
கொஞ்சம் தான் ஊற்றிச்சு, ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிச்சு.
சரி, அதை எத்தனை வா, இட்லி ஊற்றிடலாம். அந்த கீழே செஞ்ச மாவெல்லாம் எடுத்து ஒரு கிணத்துல போட்டு கஞ்சி தண்ணியில் ஊற்றி வை, மாடுக்கு வைக்கலாம்.
அதெல்லாம் மாடு சாப்பிடுமாம்மா?
ஆ சாப்பிடு நீ, சாப்பிடு நீ, போட்டு வைடி.
அப்போ தூக்கூட எடுத்துன்னு வந்துடுவா.
ஆ எடுத்துன்னு வா, எடுத்துன்னு வா.
ஏம்மா குஞ்சி குஞ்சி போக வேண்டியதாக இருக்குது, கொஞ்சம் ஹைட்டே கட்டக்கூடாது வீட்டை.
முதல்ல இட்லி ஊற்றிடலாம். இட்லி ஊற்றிட்டு சட்னி அரைச்சிட்டுனா ஒரு வேலை முடிஞ்சிடும், காலை டிஃபன் வேலை. இட்லி ஊற்றி வச்சாச்சு, சட்னிக்கு ரெடி பண்ணலாம்.
மா, ஸ்கூலுக்கு வர டைம் ஆச்சுமா, சாப்பாடு செஞ்சிட்டீங்களா?
ஏண்டி மாவே நிறைய அரைச்சி வச்சுக்கிறேன்டி, அதில் பொங்கி ஊற்றி நிற்குது, புளிச்சு போகுது. ஃப்ரிட்ஜ் இருந்தால் கூட பரவாயில்ல, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஆ மத்தியானத்துக்கு இட்லி தான். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். காலையில் வந்து தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டு போயிடலாம், போயிடுங்க. ஆ மத்தியானத்துக்கு வந்து கார சட்னி. ஆ கார சட்னி தான் கெட்டு போகுது மத்தியானத்துக்கு. ஆ கார சட்னி செஞ்சு தரேன்னா.
அம்மா இப்போயே டைம் ஆகுதுமா, கொஞ்சம் சீக்கிரமாக செய்யுங்கம்மா.
சரி, தேங்காய் சட்னி மட்டும் நீ அரைச்சிடு. தேங்காய் போட்டுக்கோ, கொஞ்சம் உடச்சக்கடலை போட்டுக்கோ, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோ, ரெண்டு பல்லு பூண்டு போட்டுக்கோ. ஆ அரைச்சி எடுத்து சீக்கிரம் ஓடியா, தாளிச்சு தரேன்.
ஏம்மா தேங்காய் சட்னியில் போய் பூண்டு போடணுமாம்மா, என்னம்மா சொல்கிறீங்க நீங்கள்?
ஆமாண்டி, அது நல்லா இருக்கும்டி. தெரியாது உனக்கு? ரெண்டே ரெண்டு பல்லு மட்டும் போடு.
சரி அரைச்சின்னு வரேன்.
இட்லி வந்துட்டு இருக்கும். கார சட்னிக்கு வெங்காயமும் உளுந்து பருப்பு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் புளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அரைச்சிட வேண்டியதுதான். மிக்ஸி அரைச்சிக்கலாம், இப்போ அம்மி கலக்கிட்டுலாம் போக முடியாது, டைம் இல்லை. பா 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 ஆனால் நடிக்குதம்மா, ஆவி பறக்குது பஸ். இட்லிலேருந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சு வச்சா தான் சீக்கிரம் ஆறும். பரவாயில்ல, மாவு கூட ரொம்ப புளிச்சு போச்சு, நல்லா வராதுன்னு பார்த்தேன். இட்லி நல்லா சூப்பராக தான் வந்துருக்கு, நல்லா புசு புசுன்னு. என் வீட்டுக்கு சொன்ன மாதிரி ஆ கல்லில் அரைச்சா நல்லா புசு புசுன்னு தான் வருது இட்லி. இதே காரணமாக வச்சு நம்ம வாரம் வாரம் இதுலேயே அரைக்க சொல்லுவாங்களா அம்மி கல்லுலையே? வேணாம் வேணாம், கிரைண்டர்லேயே அரைச்சிக்கலாம். என்ன கொஞ்சம் உளுந்து அதிகமாக போட்டு அரைக்கணும்.
அம்மா சட்னி அரைச்சிட்டம்மா.
ஆ வா வா, எத்தனை எத்தனை சாப்பிட்டு கிளம்புங்க.
கார சட்னி கூட அரைச்சிட்டம்மா. வெங்காயம் சூடாகவே இருந்தது. அப்போ கொஞ்சம் ஆற வச்சு ஃபேன் போட்டு ஆற வச்சு அரைச்சிட்டேன்.
ம் தட்டு எத்தனை வா, சாப்பிடுங்க. அவ எங்க? எப்பயோ போனாடி அம்மா பல்லு விளக்கத்துக்கு, இன்னும் ஆளை காணோம். என்ன தான் பண்ணிருக்கா தெரியல. அவ்வளோ குரல் கொடு.
அவள் எப்பயும் உள்ளே வந்துட்டாம்மா. ரெடி எனக்காம்மா ஸ்கூலுக்கு?
வந்துடல, நான் பார்க்கவே இல்லையே. தெரியாதனமா ஓடி போயிருக்கா உள்ள. வரட்டும் வரட்டும். காலையில ரெண்டு ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவாளுங்க. மத்தியானத்துக்கு ஒரு மூணு இட்லி கரெக்டாக இருக்கும். நமக்கு வேணா அப்புறமா ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டுக்காரருக்கு பழுது இருக்குது, அவருக்கு சாப்பிடுவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கார சட்னி கொடுத்துல தொட்டு சாப்பிட்றதுக்கு அவருக்கு. இப்படி தான் காலத்தை ஓட்ட வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணுறது? ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சீக்கிரம்.
அம்மா ரெண்டு ரெண்டு இட்லி போதும்மா. எதுக்குமா மூணு மூணு வச்சுருக்கீங்க? சாப்பிட முடியாதும்மா காலையில்.
அதெல்லாம் சாப்பிடலாம், சாப்பிடுங்க. அம்மா தோசை சுடக்கூடாது, நல்ல முறை முறைன்னு நெய் ஊற்றி ஏன் இட்லி சுட்டு வச்சிருக்கீங்க? ஏண்டி காலையில தோசை சாப்பிட்டா தண்ணி தாக்கமா எடுக்கும். ஸ்கூல்ல போய் தண்ணி தான் குடிச்சுனே இருக்கணும். இட்லி தான் நல்லது. வேக வச்சது ஆவியில வேக வச்சதை சாப்பிடணும். சாப்பிடு சாப்பிடு. ஒரு நாளாவது நீ தோசை சுட்டு கொடுத்துருக்கியா? உனக்கு சரியா சுட தெரியாதா என்ன? எப்போ இட்லியே செஞ்சு வச்சீங்கன்னா அதுக்கு ஒரு கதை வேற சொல்லி எனக்கு தண்ணி தாக்கம் எடுக்கணும். ஆமா எனக்கு சுட தெரியாதே, நீ வந்து சுட்டு கொடு. எனக்கு எதுவுமே செய்ய தெரியாதுமா, நீயே சமைச்சுக்கோ. இனிமே நீயே சமைச்சு நீயே சாப்பிட்டுக்கோ. எனக்கு எதுவுமே செய்ய தெரியாது.
இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு இருங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. அம்மா சாப்பிட்டு முடிச்சோம், தலை வாரி விடுமா.
ஆ வாரி விட வாரி விட, சீக்கிரமா சாப்பிடுங்க. ஒரு வடைக்கறியாவது செஞ்சிருக்கலாம். இது என்ன சட்னி? இது தேங்காய் சட்னியா கார சட்னியா? இது எதாவது இப்போ பார்த்தாலும் நீ செய்யற. இது தனி டக்குன்னு செய்ய முடியும். வடைக்கறி செய்யணும்னா முன்னாடியே பருப்பு ஊற வைக்கணும், அரைக்கணும். ஆ எவ்வளோ இப்போ வேலை இருக்குது வடைக்கறி செய்யறதுக்கு. கொடுக்கணும், டக்குன்னு வந்து வடைக்கறியே இதுதான் சீக்கிரமா அரைக்க முடியும். ஏன் முன்னாடியே பருப்பு ஊற வைக்க வேண்டியது தானே? மாவு இருக்கிறதே முதல்ல நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்க நான் வடைக்கறிக்கு பருப்பு ஊற வைக்கிறது? மதியானத்துக்கு என்ன டிஃபன் கட்டி தர போறீங்க? இதே இட்லி தாண்டி கார சட்னி வச்சு எடுத்துன்னு போங்க, நல்லா இருக்கும், கெட்டு போகாது. இதை நான் காலையிலேயே சாப்பிட முடியலன்னு சொல்றேன், இது மதியத்துக்கு வரை எடுத்துன்னு போகணுமா? என்ன பண்றீங்க நீங்க? சாதம் வடிக்க கூடாது, ஒரு புளி சாதம் செஞ்சுட்டு கண்ணக்கிழங்கு வறுத்து கொடுத்தா எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கும். புளி சாதம் நாளைக்கு செஞ்சு தரேன்டி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. மாவு வேற நிறைய இருந்தது. நம்ம நேற்று கோயிலுக்கு போயிட்டோமா, ஏன்னா மாவு நேற்று காலியா இருக்கும். ஆ அந்த மாவு வேற அப்படியே இருக்குது. பிரியாணி செஞ்சுட்டு நேற்று. இல்லைன்னா மாவு காலியாக இருக்கும்ல, இல்லைன்னா மாவு வேஸ்ட் ஆயிடும். இன்னைக்கே காலி பண்ணுவோம் அந்த மாவை. அதனால தான் இட்லி சுட்டு ஆ இன்னைக்கு ஃபுல்லாக ஓட்டிட வேண்டியதுதான். சாதம்லாம் செஞ்சுன்னு வச்சுக்க, மாவு வேஸ்ட்டாக மாடுக்கு தான் ஊற்றணும். மாடுக்கு ஊற்றுங்க. இப்போ என்ன அதுக்கு? மாடு சாப்பிட்டு போட்டோம். ஓ மாடுக்கு வைக்க தானே கஷ்டப்பட்டு அரைச்சனா? நீயே பார்த்தல அம்மியில ஆட்டுக்கல்ல உட்காந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அரைச்சேன்னா மாடுக்கு வைக்கிறதுக்கா?
ஏன்டி நீ வேற சும்மா ரெடி, டைம் ஆகுது. ஸ்கூலில் லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு வெளியில் முட்டி போட வச்சாங்கன்னு வச்சுக்கேன், உன்னை மொத்து மொத்துன்னு மொத்திடுவேன் நான்.
எல்லாம் அந்த அப்பாவை சொல்லணும். நீங்க அந்த அப்பா வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு கண்டிஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் ஒழுங்காக தான் இருப்பீங்க. ஆ மத்தியானத்துக்கு இட்லி கட்டி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? அப்பா கிட்ட நான் சொல்கிறேன் உங்களை. என்ன தினமும் மணி இட்லி கட்டி கொடுக்குறேன், என்னைக்கே ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்களா? நான் இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லுவோமா? போய் சொல்லு, நாளையிலேருந்து உங்க அப்பா உனக்கு சோறாக்கி தருவாரு, சாப்பிடு.
அம்மா அப்பா ஒரு வாட்டி பிரிஞ்சி செஞ்சாரு, ஞாபகம் இருக்கா?
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் சரிதான். உப்பே போடாம செஞ்சாரு பாரு, வாயில வச்சோடனே செஞ்சது அவர் அதில் உப்பே போடலன்னு. ஆ அது அவரும் சாப்பிடல, நம்மளும் சாப்பிடல. கடைசியா நாய்க்கு போட்டோம், நாய் கூட சாப்பிடாம ஏந்து ஓடி போச்சே. அந்த மாதிரி செஞ்சு போட்டாதான் இவ அடங்குவா. இவளுக்கு ஒரு ஒரு நாளைக்கு வாட்ட வாட்டமா ஆக்கி போடணுக்கல்ல, அதான் கொழுப்பு ரொம்ப அதிகமாகி போச்சு.
சாப்பிட்டு இலையை மட்டும் அப்படி ஓரமாக போட்டுட்டு தட்டை சும்மா கழுவி வைங்க. அப்படியே போட்டு வைக்காதீங்க. ஊறப்பட்ட சாமான் இப்போது யாராவது தொடக்க முடியாது. எட்டி இடுப்புலாம் வலிக்குது எனக்கு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாதான் வேலைக்கு ஆகும். இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேன். துணியெல்லாம் மத்தியானத்துக்கு மேலே தான் துவைக்க போறேன்.
அம்மா நீங்கள் ரெஸ்ட் எடுங்கம்மா. சாயங்காலம் வந்து கூட நான் துணி துவச்சி தரேன் உங்களுக்கு.
ஏன்னா நீ சாயங்காலம் வந்து துவச்சி போட்டு அது எப்படி காயுது? நானே துவச்சி போட்டு வைக்கிறேன், காயட்டும். வெயில் இன்னைக்கு நல்லா சுரியல் தான் காயுது, காஞ்சிரும் சாயங்காலத்துக்குள்ள.
சரிம்மா, அப்போது சாமான் மட்டும் எடுத்து போட்டு வைங்க, நான் வந்து துலக்கி தரேன். நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
ஆமா, டெய்லி மதியானத்துல தூங்கி தூங்கி தான் இவ்வளவு குண்டா இருக்கிறாங்க. நீ வேற சொல்லி கூறிய அம்மாக்கு தூங்குறதுக்கு. வாய் வாய் கொஞ்சம் நெஞ்ச வாய் கிடையாது அம்மாத்துக்கு. ஒழுங்கு முறையை தான் சாப்பிட்டு ஓடி போயிடு. ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் எடுக்கிறது துப்பு கிடையாது. வாய் பத்தியா? ஆ வாய் கொஞ்சம் கொஞ்சம் கொம்புங்க, கொம்பு வச்சு வளாச போறேன் பாரு. அம்மா குண்டா இருக்கான்னு சொன்ன உடனே எவ்வளவு கோவம் வருது பத்தியா?
இன்னைக்கு ஒருத்தி உத வாங்கினா ஸ்கூலுக்கே போக போகிறான்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்கு முன்னாடி கிளம்பலாம், வாங்கின்னு வரட்டும் நல்லா சமத்தியா.
மறந்தே போயிட்டேன். விநாயகர் சதுர்த்தி வேற வருது சனிக்கிழமை. போயிட்டு பழம் காய்கறி எல்லாமே போய் வாங்கிட்டு வரணும். உங்க அப்பாவை கூட்டிட்டு தான் வண்டியில போயிட்டு வரணும். பஸ்ல போயிட்டு வந்தோம்னா டயர்ட் ஆயிடும், ஒரு வேலை செய்ய முடியாது.
அம்மா இருக்கும் போல நான் ஸ்கூல் விட்டு வர வழியில நிறைய இருக்குமா, நான் வேணா பறிச்சுன்னு வரட்டுமா?
நிறைய இருக்குதா? ஆ பறிச்சுன்னு வா. ஒரு ரெண்டு மாலை வர மாதிரி பறிச்சுன்னு வா போதும். ஆமாம்மா, அருகம்புல் கூட இருக்குமா எங்க ஸ்கூல் பக்கத்துலயே. ஏண்டி அருகம்புல் நம்ம வீட்டை சுத்தி நிறைய இருக்குடி, அருகம்புல் வேணாம். ஆ இருக்க பூ மட்டும் பறிச்சுன்னு வாங்க.
அப்புறம் தோரணம் செய்யறதுக்கு இந்த தென்னை மரத்தோட அந்த குருத்துலாம் வேணுமாம்மா?
ஏண்டி அதெல்லாம் போய் எங்க இருந்து எடுத்துன்னு வருவீங்க? மரத்துல ஏறி பறிச்சுன்னு வருவீங்களா?
இல்லைம்மா, எங்கள் கிளாஸ் பசங்க வந்து ஸ்கூலில் விநாயகர் சதுர்த்தி கும்பிடுவாங்க. ம் அதுக்காக நிறைய பறிச்சுன்னு வந்து வச்சுருக்கானுங்க. அதுலேருந்து ரெண்டு எத்தனை வரட்டுமா?
ஸ்கூலுக்கு கட்டுறதுக்கு தானே வச்சுட்டாங்க, அங்கேயே கட்டட்டும். நம்ம அப்பா பிரச்சனை சொல்லலாம். ஆ அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் தானே மரம் இருக்குது, அங்கே வந்து பிரச்சனை சொல்லலாம். ஸ்கூல்ல இருந்துலாம் வேணாம். இந்த வாட்டி விநாயகர் நம்மளே செய்யலாமா? மண் எடுத்துன்னு வந்து அழகாக செஞ்சு நம்ம கும்பிடலாமா? நமக்கு செய்ய செஞ்சால் நம்மளே செய்யலாம். ஆனால் இதே ஒரு வாழ்வாதாரமாக வச்சுருக்காங்க பத்தியா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மண்பானை செய்கிறவங்களாம் தான் விற்பாங்க விநாயகர். அவங்களுக்கும் கொஞ்சம் காசு கிடைக்கணும் இல்லையா? நம்ம அவங்க கிட்டே வாங்கிக்கலாம். என்ன இதை நம்பி தான் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வேற ஏதாவது தொழில் செய்கிறாங்களா என்ன? இந்த மண்பானை செய்யுது, வருஷத்துக்கு ஒரு இந்த பிள்ளையார் செய்யுது, இதுதான் அவங்களோட தொழில். நம்மளே செஞ்சு நம்மளே கும்பிட்டா அவங்களும் பாவம் இல்லையா? ம் நம்ம காசு கொடுத்தே வாங்கிக்கலாம்.
ஆமாம்மா, நீங்கள் சொல்கிறது கூட சரிதான். அவங்க அதை நம்பி தானே இருக்காங்க.
ம் விநாயகர் சதுர்த்திக்கு சுண்டல், கொழுக்கட்டை, அந்த பூரணம் வச்ச கொழுக்கட்டை, எள்ளு வெள்ளெல்லாம் போட்டு செய்வீங்க, அது சூப்பராக இருக்குமா. ஆமாம், தின்றது மட்டும்தான் உன் ஞாபகத்தில் இருக்கும், மற்ற ஏதாவது ஞாபகத்தில் இருக்குமா? ஆனால் போன வாட்டி ஒரு கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தீங்களாம்மா, அந்த மணி பர்ஸ் மாதிரி. அதை கடிக்கிறதுக்குள்ள என் ஒரு பல்ல ஆடி போச்சுமா. அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த வாட்டி யூடியூப்ல பார்த்து எப்படி சாஃப்டாக கொழுக்கட்டை செய்யுதுன்னு கற்றுக்கிட்டு சூப்பராக செய்கிறீங்க. புரிஞ்சுதா? நான் செஞ்ச கொழுக்கட்டை ஒன்றா சாப்பிட முடியல, அப்போ சாப்பிடாத போ. கோச்சிக்கிட்டீங்கன்னா செல்ல அம்மால நீங்கள் செய்கிற கொழுக்கட்டை தான் சூப்பராக இருக்கும்.
அம்மாவுக்கு எப்படி ஐஸ் வைக்கிற பற்றியா?
நீ வேற சும்மா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
பாய்.